அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற jathagam வந்து நம்மளுடைய ஆன்லைனில் வந்து யூடியூப்போட சப்ஸ்கிரைபர் தான். என்னோட சேனலை வந்து தொடர்ந்து பார்க்குறேங்க, நல்லா இருந்தது. ஆதித்ய குருஜியோட ஸ்டூடெண்ட்டாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பாவத்துவ சுபத்துவ அமைப்புகள்லாம் சொல்லியிருந்தீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து நான் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. இவரோட jathagaமும் பார்த்தீங்கன்னா இந்த கட்ட அமைப்புகள்லாம் வந்து நான் அதில் போட சொல்கிறேன். கிரகநிலைகள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம் 3 டிகிரி, ஒருவேளை கடக லக்னமாக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில் கடைசி புத்தியான கேது புத்தி நடந்துட்டு இருக்கு. ஆயில்ய 2ஆம் பாதம், அஷ்டம சனி வந்து முழுசாக இன்னும் விலகலை, இந்த அமைப்பில் தான் இருக்காரு. அந்த அடிப்படையில் வந்து நான் கேட்கும்போது வந்து ஒரே கேள்வி தான் கேட்டேன். நீங்கள் வந்து பிறந்த நாகர்கோயிலில் பிறந்த jathagam எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறேங்கன்னாரு. அதோடு அங்கே முடிஞ்சுது. அங்கே வந்து அப்போ நீங்கள் ஓகே தாங்க, நீங்கள் வந்து சிம்ம லக்னத்தில் தான் பிறந்திருக்கீங்க. 6, 12ஆம் பாவங்கள் தான் இத்தனை வருஷம் ஏங்கி இருக்குது. வீடு கொடுத்துருப்பாரு, வாகனம் கொடுத்துருப்பாரு, ஆடம்பர பொருட்கள் கொடுத்துருப்பாரு, எல்லாத்தையும் கடனில் கொடுத்துருப்பாரு, அதாவது லோனில் கொடுத்துருப்பாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை கேது புத்தி 6, 12 கனெக்ட் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 6ஆம் இடம் கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை கொடுக்கக்கூடிய இடம் தான். அதே நேரத்தில் அவர் அந்த அளவுக்கு வந்து நெகட்டிவாக இல்லைங்கிறதுனால அதே விஷயத்தில் சுபத்துவமாக அவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் வந்து இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஆயிலிய நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் இந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருக்கதாங்க செய்யும் அப்படின்னா. ஆமாங்க எல்லாம் கரெக்டு தாங்க, கார்லாம் வாங்கினேன், எதுக்கு கார் வாங்கினேன்னே தெரியாமல் வாங்கிட்டேன் அப்படின்னாரு. அதே நேரத்தில் இந்த கடக ராசிக்கு அஷ்டம சனி தொடங்கின உடனே குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையாகி டைவர்ஸ் ஆகிட்டு குழந்தை ஒன்று, ஒரு குழந்தை பிறந்ததுங்க, குழந்தைய கூட என்ன பார்க்கறதுக்கு அனுமதிக்கல அப்படின்னு சொன்னார். என்னன்னு பார்த்தீங்கன்னா லக்னத்துல வந்து 5ஆம் இடத்துல சனி உட்காந்துருப்பாரு. அதே நேரத்தில் குரு பார்க்குறாரு. இது என்ன அமைப்பு? குழந்தை உண்டு, ஆனால் குழந்தைனால ஏதாவது சனி உட்காந்துட்டார்ல, சனி உட்காந்தாலே அந்த இடத்துல ஒரு இக்கனா உண்டுன்னு அர்த்தம். அந்த குழந்தையோட ஜாதகத்திலையும் தகப்பன் ஸ்தானம் 9ஆம் இடம், சூரியன், இவங்கெல்லாம் வந்து பாதிப்புகளை கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரி அமைப்பில் உள்ள jathagam தான். இவர் கேட்ட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் வீசா முடியுதுங்க, திரும்பி அங்கே வந்துருவானான்னு கேட்டார். ஒரு 6 மாசமா இல்லை ஒரு 3 மாசம் வந்து இன்னும் இருக்குது இந்த கேது புத்தி முடிய. அதுக்கப்புறம் சூரிய புத்தி ஆரம்பிக்கும். சூரியன் 1 டிகிரி, குரு 13 டிகிரி, சனி 20 டிகிரி, புதன் 19 டிகிரி. சூரியனுக்கும் சனிக்கும் 19 டிகிரி டிஃபரன்ஸ் இருக்கிறதுனால சூரியன் சனியால பெருசா பாதிக்கப்படலை. குருவோட வீட்டில் குருவோட 12 டிகிரி பார்வையில் இருக்கிறதுனால லக்னாதிபதியாகவும் இருக்கிறதுனாலையும் ராசிக்கும் 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய அந்த சூரிய தசை உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. 12ஆம் இடம் சுபத்துவமா இருந்தா கூட கடக வீட்டில் அமர்ற கிரகங்கள் ராகு கேதுக்கள், சர வீட்டில் அமர்ற கிரகங்கள், இந்த மாதிரி சில விதிவிலக்குகள் இருக்கு. அதில் தான் கண்டினியூவாக இருக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து சூரிய திசையில திரும்பி வந்துடக்கூடிய அமைப்புகள் தாங்க இருக்குதுன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ஆமாங்க நானும் அங்கே இருக்க எனக்கு விருப்பம் இல்லை, ஒரு மாதம் மட்டும் நீடிக்கிற மாதிரி விசா போட்டு தரேன், இருக்கிற வேலையெல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு மாதம்னா தாராளமாக இருக்கலாம். இன்னொரு 3 மாதத்துக்கு உங்களுக்கு சுக்கிர புத்தி, அதாவது சுக்கிர திசை இன்னும் முழுசா முடியல, கேது புத்தி முடியல, அதனால ஒரு 3 மாச காலத்துக்கு இன்னும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசா வந்து அதாவது ரினியூ ஆயிடலாம். ஆனால் சூரிய திசையில் நீங்கள் இருக்க முடியாதுங்க, திரும்பி வந்து தான் ஆகணும் அப்படின்னா. ஆனால் இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 35 வயசு 5 மாதம் ஆகுது. 1989 பிறந்தவர். ஒருவேளை இந்த டைமிங்கில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிருந்து முன்னக்கூட்டியே முடிகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த அந்தார கணக்குகள்லாம் மாறும். அதன் அடிப்படையில் தான் எல்லாம் நடக்கும். ரெண்டாவது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமாங்க, ரத்தத்தில் ஏதாவது நோய்கள் இருக்குமா அப்படின்னு கேட்டார். அப்படிலாம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. ஆறாம் பாவம் தான் முழுக்க முழுக்க இயங்கி இருக்குது. அப்போ வந்து நோய்களை கொடுக்க தான் செய்வார். அதே நேரத்தில் கட்டுக்குள்ள உள்ள நோயை தான் கொடுப்பாரு. பெருசாக ஒன்றும் பெரிய ஆபத்துக்குள்ள கொடுத்துட மாட்டாரு. ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்குதான்னு கேட்டீங்களா, நீங்கள் எதுவும் செக்அப் பண்ணீங்களா, எதுவும் இருந்ததா அப்படின்னா இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் செக்அப் பண்ணலை, நாளைக்கு தான் போகிறேன், எதுவும் இது வரைக்கும் செக்அப் பண்ணதில்லை அப்படின்னாரு. கண்டிப்பாக உயிர் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய எந்த விதமான பெரிய நோய்களும் வந்துடாது. மருந்துக்கு கட்டுப்படக்கூடிய நோய்கள், ஏன்னா ஆறாம் பாவகம் இயங்கிக்கிட்டு இருக்கிறதுல அதனால மருந்துக்கு கட்டுப்பாட்டில் உள்ள நோய்கள் தான் வரும், கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொன்னேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர தசை எப்படிங்க இருக்கும், கேதுவோட கிட்டத்தட்ட 2 டிகிரி இணைஞ்சிருக்காதே, அதில் நான் பைத்தியம் ஆயிருவேன்னு சொல்லி ஜோதிடர்கள்லாம் பயம் காட்டுறாங்களே அப்படின்னா பைத்தியம்லாம் ஆக மாட்டீங்க. உண்மைதான், சந்திரன் பாதிக்கப்பட்டால் மனம் பாதிப்பு தான், அஞ்சாம் இடமும் பாதிச்சிருக்குதான். அதே நேரத்தில் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்குறாரு, பாதிப்புக்கு அப்புறம் குரு பார்க்குறாரு. எப்பவுமே முடிவெடுக்கிறதுல ஒரு சிக்கல்லாம் இருப்பீங்களே அப்படின்னா ஆமாங்க அப்படின்னா அந்த மாதிரி மன பாதிப்புகள், முடிவெடுக்கிற முடியாமல் திணறது, மனக்குழப்பம், மன சஞ்சலம் இப்படி தான் கொடுப்பார் ஒழிய பைத்தியமெல்லாம் ஆக்கிற மாட்டார். ஏன்னா சந்திரனோட கேது தான் சேர்ந்திருக்காரு, ராகு சேரல, சனியால் அவர் பாவத்துவப்படுத்தப்படலை, சந்திரனும் ஸ்தான வலுவோட இருக்கிறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமின்னு சொல்லக்கூடிய ஒளிபொருந்திய சந்திரனா ஆட்சிங்கிற ஸ்தான வலுவில் இருக்கிற சந்திரன் தான். சுக்கிரனோட பார்வையும் அங்கே இருக்கிறதுங்கிறதுனால நீங்கள் நினைக்கிற அளவுக்கு அது மோசமாக இருந்துடாதுங்க. சந்திர திசையில வந்து முடிவெடுக்கிறதுக்கு சில ப்ராப்ளங்கள் இருக்கும். சந்திர திசை 12ஆம் இடத்தோட தொடர்பில் இருக்கிறதுனால மீண்டும் சந்திர திசை ஆரம்பிச்சோடனே, சூரிய திசை முடிஞ்சோடனே சந்திர திசை ஆரம்பிச்சோடனே மறுபடியும் நீங்கள் வெளிநாட்டுக்கே வந்துடுவீங்க. அப்படிலாம் பிறந்த ஊர்லலாம் இருக்க முடியாத jathagam அப்படின்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த jathagam அப்படிதாங்க இருக்கும். இந்த ஜாதக அடிப்படையில் எப்படி இந்த சுபத்துவ பாவத்துவ அடுக்குகள் அடிப்படையில் இவர் வெளிநாட்டில் இருந்தது, இவருக்கு வந்து கடன் சார்ந்த ப்ராப்ளங்கள் வந்தது. ஆனால் எல்லை மீறாமல் நோய் சார்ந்த ப்ராப்ளங்கள் இருந்தால் கூட அது எப்படி எல்லை மீறாமல் இருந்தது, சூரிய தசை ஆரம்பித்த உடனே எப்படி அவருக்கு தாய்நாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தது. அதே மாதிரி வந்து அஷ்டம சனி காலகட்டத்தில் வந்து எப்படி அந்த சுக்கிர தசையில் புதன் புத்தியில் வந்து எப்படி திருமணம் வந்து பிரிவை நோக்கி போனது. அதுக்கு மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மெயின் காரணம். முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி தாக்குதலில் அவர் இருந்த இதை வந்து கடுமையான மன உளைச்சலை கொடுக்கணுங்கிற அடிப்படையில் வந்து சுக்கிரன் வந்து என்ன காரகத்துவம், அவர் வந்து சுக்கிரன் வந்து இணைய குறிக்கக்கூடிய காரகத்துவங்கள்ல அவங்க காரகத்துவங்கள் ரீதியா சுக்கிரனுக்கு 12ஆம் இடத்துல சனியோட 1 டிகிரி இணைஞ்சு பாவத்துவமா உள்ள இந்த புதனோட புத்தியில வந்து குடும்பத்தையும் சேர்த்து 2ஆம் அதிபதியும் வரக்கூடியவர்ல இந்த எல்லா காம்பினேஷனையும் வச்சும் பாருங்க. சனி வந்து 7ஆம் அதிபதியாக வரக்கூடியவர். இந்த காம்பினேஷன் அடிப்படையில் வந்து மனைவியை வந்து இவர்கிட்ட இருந்து பிரிச்சிடுச்சு. 5ஆம் இடத்துல அந்த நிகழ்வு நடந்ததுனால குழந்தையும் வந்து சேர்த்து பிரிச்சிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த அடிப்படையில் இந்த ஜாதகங்கள் எப்படி வந்து சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் நான் இப்போ சொல்ற எல்லா பலன்களுமே நான் போடுற எல்லா ஜாதகத்திலையுமே எந்த இடத்துலையும் நான் சாரத்தை பற்றி பேசியிருக்க மாட்டேன். இருந்தாலும் பலன்கள் எப்படி துல்லியமாக வருது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு உதாரண ஜாதகமாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில் இந்த ஜாதகமும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.